நம்ப் பார்வதி ஹரை ஹரை மாதேயா நம்பிக்கை கொண்டு கைத்துருதால் வருவால் கும்பிக்கையான் என்னுல் தூனை வருவால்

விருந்தடித்து திருபடி தான் பணிந்து வருகின்ற தொண்டருக்கு விருந்தளித்து திருவடி டான் பணிந்து ஜேபை எல்லாம் வரம்பி அழித்து அவர்கள் விரும்பியதையெல்லாம் தந்து உபதரித்து கொண்டார் பரஞ்சோதி சோதிக்க என்னம் கொண்டார் இம்பரமா ஏன் சோதிக்க வேண்டும் நீலையை யார் அறிவார பத்தருக்கு சோதனை தான் தருவார் பரம்பொருள் நீலையை யார் அறிவார பக்தருக்கு சோதனை தாங்கள் என் வீட்டிற்கு வந்து இழைப்பாறை செல்ல வேண்டும் என்று வேண்டி நின்றார் நான் விரும்பும் உணவை அழிக்க முடியுமானால் வருகிறேன் தாங்கள் விருப்பம் எதுவோ எதுவானாலும் தப்பாது படைக்கிறேன் என்று உறுதி கூறினார் பரஞ்சோதியார் நான் ஆறு மாதத்திற்கு ஒரு முறைதான் முன்பது வழக்கம் அதுவும் பிள்ளைக்கறிதான் வேண்டும் உன்னால் படைக்க முடியுமா என்று கேட்க தான் மனவ இந்த புயா செய்து சொல்லுகிறார் போனாது தங்கள் மைந்தன் சீராளனை பலியிட்டு விருந்து சமைத்தாள் சிவனடியார் விருந்துண்ண அமர்ந்தவுடன் பரஞ்சோதியரை அழைத்து என் கூட உட்கார்ந்து உணவு உண்ண உன் மைந்தன் சீராளனை அழைப்பாய் என்று சொன்னவுடன் பரஞ்சோதியாரும் அவருடைய மனைவியாரும் அடைந்து கண்களில் கண்ணீர் மல்க வெளியே வந்து சிவனை வேண்டி பாடுகின்றனர் नहीं <laughs>

தொண்டுள்ளம் படைத்த நாளுக்கு இரவனும் நிச்சயம் கிடைக்கும் அப்பார்